வணக்கம். கல்வி அழகே அழகு. ஒருவருக்கு அழகை கொடுப்பது கல்வி. நவமணிகள் பதித்த ஆபரணங்களை அணிந்தும் விலை உயர்ந்த ஆடைகளினை அணிந்தும் அழகு சாதன பொருட்களை பயன்படுத்தியும் ஒருவர் தம்மை அலங்கரிப்பதனால் வெளிக்காட்டப்படும் அழகு உண்மையான அழகல்ல. உண்மையான அழகென்பது கற்றோர் தாம் கற்ற கல்வியின் வழி பயணித்து வாழ்வில் மேன்மையுறுவதேயாம். குஞ்சி அழகும் கொடுந்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல. நெஞ்சத்து நல்லம் ஜாம் என்னும் நடுவு நிலைமையால் கல்வி அழகே அழகு என்பது சமண முனிவரின் நாலடியார். கற்றோர்க்கு கல்வி நலனே கலனல்லால் மற்றோ அணிகலன் வேண்டாவாம். முற்ற முழுமணி பூணுக்கு பூண் வேண்டா ஜாரே அழகுக்கு அழகு செய்வார் என்பது குமரகுருபரனின் நீதிநெறி விளக்கம். உடலின் சிறுமை கண்டு ஒன்புலவர் கல்விக் கடலின் பெருமை கடவார் மடவரால் கண்ணளவாய் நின்றதோ காணும் கதிரொளிதான் விண்ணளவாயிற்றோ விளம்பு என்பது துறைமங்கலம் சிவப்பிரகாச முனிவரது நன்னெறி. ஒருவரின் அழகினை அவர் கற்ற கல்வியும் அதன் வழி நடத்தலுமே வெளிப்படுத்துகின்றது. பெண்கள் தம் கூந்தலினை நீளமாக வளர்த்தும் நறுமணத் திரவியங்களை பூசியும் பல வகையான அலங்காரங்களை செய்தும் அழகுபடுத்துவர். மேலும் காது, மூக்கு, கழுத்து, கால் என தங்கள் அங்கங்களுக்கு முத்து பவளம் போன்ற நவமணிகளினால் ஆனதும் தங்கம் வெள்ளி போன்ற ஆபரணங்களினால் ஆனதுமான அணிகலன்களை அணிந்து தம்மை அலங்கரிப்பர். மஞ்சள் பூசி உடல் அழகை ஒளிரச் செய்வர். இவ்வாறே ஆடவர்களும் தம்மை அலங்காரம் செய்வர். இப்படியான அலங்கரிப்புகளினால் வெளிப்படுத்தப்படும் அழகு உண்மையான அழகல்ல. உண்மையான அழகென்பது ஒருவர் ஐயம் தெளிவுறக் கற்று அதன் வழி நடத்தலேயாம். இதனையே திருவள்ளுவர் திருக்குறளில் கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்றும் மதுரை கடலூர் கிழார் முதுமொழிக்காஞ்சி அறிவுப்பத்தில் கற்றது உடைமை காட்சியின் அறிவு என்றும் கூறியுள்ளனர். கற்றோரது செயற்பாடுகள் அழகு மிகுந்தவையாக இருக்கும். இவர்களுக்கு அலங்காரங்கள் எவையும் தேவையில்லை. கல்வி அழகே இவர்களை அழகு செய்யும்.